Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். சிவானி பாப்பாவுக்கு சாப்பிட்டதில் பூச்சி மருந்து கலந்துருக்கு, ஜெயா குடித்தது மாதிரியே தான் இவங்களும் குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அங்கே வெண்ணிலாவுக்கு உத்தர விடுது, ஐயையோ என்ன பண்ண போகிறோம் தெரியலையே, மாட்ட போகிறோமேன்னு. உஷாவும் பயத்தில் நிற்கிறாங்க. எப்படி இவ எதை சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி கண்ணு முழிச்சா தான் சொல்ல முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. சிவானி பாப்பாவும் கண்ணை முழிச்சிட்றா. நீ என்னம்மா சாப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. நீ கிச்சனுக்கு எதுவும் போனியா, அங்கே எதுவும் எடுத்து குடிச்சியா அப்படிங்கிறாங்க. ஏன்னா பொன்னி சமைச்ச அந்த டீயில் தான் ஏதாவது இருக்கணும், கஷாயம் தான் குடிச்சிருக்கணும் அப்படி சொல்லுவான்னு நினச்சிட்டு, ஆனால் நான் கிச்சனுக்கெலாம் போகலை, அவங்க அப்பாவும் சொல்லிடுறாரு கிச்சன் பக்கம் போகலைன்ட்டு. நான் எப்போவும் மாடிக்கு போனோன்னே வெண்ணிலா அத்தை பேக்லேருந்து சாக்லேட் எடுத்தேமே, அப்படி திங்கையில் ஒரு குளுக்கோஸ் மாதிரி இருந்துச்சு பவுட்ரு, அதை எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்தில் எனக்கு வாந்தி வந்துருச்சு, அப்படியே மயங்கிட்டேன், அந்த எடுத்த பொருளை அதிலே வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்படியே எல்லாரும் ஷாக் ஆகிறாங்க, செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே வெண்ணிலா அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்க. சரிங்க அந்த ஷாம்பிளை கொண்டு வாங்க என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் என் பேக்கில் ஒன்றும் இல்லை அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. முடியாதும்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை போச்சுறாரு அவங்க அப்பா. உடனே அவங்க அண்ணனும் நானும் வரேன்டா அப்படின்னு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா பில்லோட க்ளவுஸோட எல்லாமே வெண்ணிலா பேக்கில் இருக்குது. எடுத்துகிட்டு போகிறவங்க நேராக அந்த கடைக்கும் போய் செக் பண்ணி அந்த வீடியோ ஃபுட்டேஜையும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே வெண்ணிலா அதுலேருந்து தான் எடுத்தோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா இல்லவே இல்லைன்னு அடித்து பேசுகிறாங்க. நீ வாங்கலையா? ஆமாம் வேறு யாராவது வச்சுருக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா வேறு யார் மேலே பழி போட பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜை காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இதை நீ வாங்கலைன்னு சொல்ல போறியா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வாங்கினேன், ஆனால் நம்ம வீட்டு பாத்ரூம் காத்தே வாங்கினேன் அப்படின்றாங்க. உடனே சக்தி என்ன இருந்துட்டு, என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியவே தெரியாது, நான் வாங்கவே இல்லைண்ட, இப்போ பாத்ரூமுக்காக வாங்கினேங்கிற. அதுக்கு உஷாவும் சப்போர்ட்டுக்கு இழுப்பாங்க, அவங்களும் ஆமாம் ஆமாம்பாங்க. இப்போ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு நான் வைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்லுவியா சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே நீங்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. போலீஸ்ன்னு சொன்னோடனே உஷா வெண்ணிலா அப்படியே நடுங்குறாங்க. வெண்ணிலா அப்பா இருந்துட்டு, சொல்லுமா நீ ஏதாவது பண்ணுனியா, போலீஸுக்கு போகிறோங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பதறி துடிச்சு போய் அலறி அடித்து கேட்குறாங்க. வெண்ணிலா அப்படியே வெறியான மாதிரி, ஆமாம் நான் தான் கலந்தேன், இப்போ என்ன பண்ணணுங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது ஜெயா குடிக்க போனதுலையும் கலந்தது நீதானா அப்படின்னு சொல்லி வெறியாகுறாங்க. பொன்னி அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறாங்க. சக்திக்கு அப்பாவது புரியுது அந்த மரமண்டைக்குன்னு தெரியல, நம்ம பொன்னி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு. எத்தனை வாட்டி தான் அந்த பொன்னி நல்லவ நல்ல குணம் உள்ளவ அப்படின்னு நிரூபிப்பா இந்த சக்தி. எப்போ நான் பொன்னியை நான் வெறுப்பேற்றணும், பொன்னி மேலே பழி போடணும் அப்படிங்கிற காத்தம் பண்ணினேன், இப்போ என்ன பண்ணுங்கிறீங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? அப்படியே சொன்னாலும் வெண்ணிலா பாவம் நம்ம விட்டு பொண்ணு தம்பி பொண்ணு தானேன்னு ஏற்றுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.